கடந்த சில நாட்களுக்கு முன்னர் பிரபல தெலுங்கு நடிகர் பாலையா anjali நடித்த கேங்ஸ் ஆப் கோதாவாரி என்ற திரைப்படத்தின் ப்ரொமோஷன் விழாவுக்கு வருகை தந்தபோது அவர் மேடையில் anjaliயை தள்ளிவிட்ட விவகாரம் பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. இந்த விவகாரத்தை anjali சீரியஸாக எடுத்துக்கொள்ளவில்லை என்றும் மேடையில் அவர் பாலையாவுடன் சிரித்துக் கொண்டிருந்ததாலும் பெண்ணியவாதிகள் இதற்கு திடீரென பொங்கி எழுந்தனர். ஒரு பெண்ணை எப்படி மேடையில் தள்ளிவிடலாம் என்றும் பெண்ணுக்கு மதிப்பு அளிக்க வேண்டாமா என்றும் அவர்கள் கூறிய நிலையில் சமூக வலைதளங்களில் நெட்டிசன்கள் பாலையா குடிபோதையில் இருந்ததாகவும் அவர் உட்கார்ந்திருந்த நாற்காலி அருகே மதுபாட்டில் இருந்ததாகவும் கூறி வருவது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் இந்த விவகாரம் ஒரு பக்கம் சமூக வலைதளங்களில் பற்றி எரிந்து கொண்டிருக்கும் நிலையில் திடீரென நேற்று நள்ளிரவில் நடிகை anjali இது குறித்து தனது ட்விட்டர் பக்கத்தில் ஒரு ட்வீட் பதிவு செய்துள்ளார். அந்த பதிவில் அவர் பாலையாவுக்கு எதிராக பொங்கி எழுவார் என்று அனைவரும் எதிர்பார்த்த நிலையில் பாலையாவும் நானும் பல ஆண்டுகள் நண்பர்கள் என்றும் ஒருவரை ஒருவர் மரியாதை கொடுத்து வருகின்றோம் என்றும் பதிவு செய்துள்ளார்.